இன்று வெளியீடு காணும் செவகாளி சிறுகதை நூலின் மற்றும் ஒரு முக்கியமான உரையை வழங்க இருப்பவர் திரு வினோத். இவர் நூலாசிரியரின் நண்பர், தேர்ந்த வாசிப்பாளர், பிற மொழி இலக்கியங்களை நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துவதில் அதிக ஆர்வம் உள்ளவர். புத்தாக்க சிந்தனைகளின் ஊற்று நண்பர் வினோத் இப்பொழுது மேடையில் தன் கருத்துக்களை முன்வைப்பார். அன்போடு அவரை மேடைக்கு அழைப்போம்.
அனைவருக்கும் வணக்கம். வெற்றியோட படைப்பை பற்றி பேச எனக்கு ஒரு 2 மேடை கிடச்சிச்சு. ஒன்று சொல்லாடும் ஒன்றில் ஏற்பாடு பண்ணியிருந்த குளம்படி நாவல் கலந்துரையாடல். அங்கே நான் பேசும்போது வெற்றி வந்து மைக் வாங்கி நேரம் குறைவாக இருக்குது வினோத் கொஞ்சம் உரையை சுருக்கமாக வச்சுக்கோங்க. சரி ரைட்டுன்னு விட்டாச்சு. இரண்டாவது செவகாளி நூல் வந்து தமிழகத்தில் வெளியீடு இருந்துச்சு. அங்கேயும் நான் பேசுறதுக்கு முன்னாடி மைக் வாங்கி நேரம் குறைவாக இருக்கு வினோத்தனோட உரையை சுருக்கமாக வச்சுக்கோங்க. எனக்கு ஒரே கடுப்பு, என்னடா நானே எப்பயாச்சுமே பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குது, நானும் கம்மியாக தான் பேசுவேன், அப்போ வந்து இடத்த கொடுத்தா அப்படி இது ஒரு மேடை கிடைக்கட்டும் வச்சு சரின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். எதிர்பாராத விதமா இந்த வாய்ப்பை நானே எடுத்துக்கிட்டேன். வெற்றி வந்து எப்பயுமே ஒரு வித வியப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பார், புதுசு புதுசாக ஏதாச்சும் பண்ணிக்கிட்டே இருப்பார். இவர் எப்படி எனக்கு அறிமுகமானார்னா, இவரோட கவிதை நூல் பரிசு பெற்ற செய்தி கிடைச்சிச்சு. சரி யாரோ ஒரு தாள் பரிசு வாங்கியிருக்காருன்னு விட்டாச்சு. திடீர்னு கொஞ்ச நாள்ல கவிதை நூல் வெளியீடு. சரி பரிசு பின்ன நூல் தானே இயல்புன்னு அதையும் கடந்தாச்சு. அடுத்தடுத்து அடுத்த ஒரு கவிதை நூல், திருப்பி அடுத்த ஒரு நாவல்னு வந்துச்சு. இந்த ரமணா படத்துல ஒரு டைலாக் வரும், யார் யாரு எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்படிப்பட்ட சூழல்ல தான் இந்த குளம்படி நாவல் வெளியீடுக்கு பின்னு ஒரு கலந்துரையாடலுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. வழக்கமான இந்த கடற்கரையில நிகழ்வு நடந்துச்சு. நிகழ்வு முடிச்சுட்டு செந்தில் அண்ணன் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி பலருக்கும் விமர்சன கூட்டம் நடந்திருக்கு, அத்தனைக்கும் பிறகு அவங்க எங்களோட இன்னைக்கும் இருக்கிறாங்க, அதுபோல நாளை வெற்றியும் உடன் வரலாம்னு ஒரு பதிவு போட்டிருந்தாரு. ஏன்னா அன்னைக்கு விவாதம் மிக கடுமையா இருந்துச்சு. இவங்களோட சங்காத்தமே வேணாம்ங்கிற அளவுக்கு அன்னைக்கு விமர்சன கூட்டம் இருந்துச்சு. ஆனா இன்றைக்கும் நாங்கள் வெற்றியோடு இருக்கிறோம், வெற்றி எங்களோட இருக்கிறார். இந்த ஒன்னே அவர் விமர்சனத்தை எப்படி எடுத்துக்குவாருங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமா இருக்கும். வெற்றியோட அறிமுகத்துக்கு பின்னா எனக்கு இந்த மேய்ச்சல் நிலம், மேய்ச்சல் சமூகம், கிடை போன்ற சொல்லாடல்களின் அறிமுகம் எனக்கு கிடைச்சிச்சு. சமீபத்துல தமிழகத்துல நடந்த ஆடு மாடுகளுக்கான மாநாட்டிற்கு பிறகு பரவலா பலருக்கும் அந்த அறிமுகம் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு செய்தி படிச்சேன். உலக வெப்பமயமாதல், குளோபல் வார்மிங் அப்படிங்கிற சொல்லாடல் பயன்படுத்தும்போது பல கருத்தரங்குகள், ஆய்வுகள்லாம் நடந்துச்சு. அப்ப அந்த ஆய்வுல ஒரு செய்தி என்னை வந்து வியப்பில் ஆழ்த்துச்சு.
உலகத்துல வெளிப்படுற 14 முதல் 18% பசுமை இல்ல வாயுக்கள் வந்து கால்நடை வளர்ப்பால் உருவாகுதுன்னு அந்த அறிக்கை சொல்லுச்சு. என்னடா மாடுகள்னால உலகம் வெப்பமயமாதான்னு ஒரு வியப்பா இருந்துச்சு. சரி, மாடுகளை எப்படி வளர்த்தோம்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்காண்டி நம்ம என்ன கறி சாப்பிடாம இருக்க முடியுமா, பால் குடிக்காம இருக்க முடியுமா? அதுக்கு சாத்தியம் இல்லை. அப்ப இந்த கால்நடைகளை நம்ம பல்லாயிரம் வருடமா வளர்த்துக்கிட்டு இருக்கோம். எங்கே இந்த சமநிலை கெட்டுச்சு அப்படின்னு பலரும் ஆய்வுகள் மேற்கொண்டாங்க. முதல்ல நம்ம கால்நடைகளை எப்படி வளர்த்தோம்னு பார்ப்போம். ஒரு 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வேளாண்மையை செய்ய ஆரம்பிச்சதா சொல்லப்படுது. தண்ணீர் வசதி நிறைந்த பகுதியில் வாழ்ந்தவங்க பயிர்களை வளர்த்து தங்கள் உணவு தேவையை பூர்த்தி பண்றாங்க. அதுவே தண்ணீர் வசதி இல்லாத பகுதியில் வாழ்றவங்க கால்நடையை தேர்ந்தெடுக்கிறாங்க. அவங்க வந்து நிலத்தின் தன்மைக்கேற்ப அந்த கால்நடை எடுத்துக்கிறாங்க. இப்போ வளமான பிரதேசங்கள்ல இருக்கிறவங்க ஆடு மாடுகளையும், பாலைவனத்துல இருக்கிறவங்க ஒட்டகங்களையும், இதுவே பனிமலைகள்ல இருக்கிறவங்க ரெயின்டியர்னு சொல்லப்படுற அந்த துருவ மான் அதையும் தேர்ந்தெடுத்து தங்களோட உணவு தேவையை பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க. இந்த கால்நடை வளர்ப்புல ஈடுபட்டவங்க, அதாவது எனக்கு தண்ணீர் வசதி குறைவான நிலப்பகுதியில் இருக்கவங்க, நகர்ந்து நகர்ந்து மேய்ச்சல் நிலங்களை தேடி போய்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட வாழ்க்கை வந்து ஒரு அலைகுடிகளாக, நிரந்தர அலைகுடிகளாகவும் இருந்திருக்காங்க. சிலர் வந்து பருவங்களுக்கு மட்டும் போயிட்டு திரும்ப பருவம் முடிச்ச உடனே மேய்ச்சல் நிலங்களை விட்டு வந்துருவாங்க. ஒரு அரை நாடோடி வாழ்க்கைன்னு சொல்லலாம். அப்ப அன்னைக்கு நம்ம வந்து மேய்ச்சல் முறையில இருந்துச்சு. அப்ப இப்ப சமீபத்திய ஆய்வுகள் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நம்ம பல்லாயிரம் வருடமா வளர்த்துட்டு இருந்தது எப்படி திடீர்னு இப்படி சொன்னா ஏத்துக்க முடியாதுன்னு ஆய்வுகள் நடக்குது. அப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த மேய்ச்சல் நிலங்கள் குறைந்ததும் மேய்ச்சல் முறையை விட்டுட்டு பண்ணை முறைக்கு மாறினதும் தான் இதற்கான காரணம்னு இப்ப சமீபத்திய ஆய்வுகள் சொல்லுது. அதனால என்ன பண்றாங்க, இந்த மேய்ச்சல் நிலங்களை அதிகப்படுத்துங்க, மேய்ச்சல் சமூகங்களை பாதுகாக்கணும், மேய்ச்சல் முறையில இனிமேல் கால்நடை வளர்க்கறதை ஊக்குவிக்கிறாங்க. இப்ப இந்த மேய்ச்சல் சமூகம் வந்து உலகெங்கும் இருக்கு. ஆப்பிரிக்காவில் இருக்க மாசாய் தொடங்கி இந்தியாவில் குஜார், ரைக்கா, தமிழகத்துல இருக்க இடையர்கள்னு சொல்லப்படுற கோணார்கள் வரைக்கும் இந்த மேய்ச்சல் தொழிலை நம்பி தங்கள் வாழ்வாதாரத்தை வச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தமிழகத்துல இருக்க மேய்ச்சல் சமூகத்தை பத்தி குளம்படி நாவல் மூலம் நமக்கு ஒரு அறிமுகம் கிடைச்சிருக்கும். இந்த செவகாளி தொகுப்பு மூலம் மேலும் நம்மளோட அந்த சமூகத்திடம் நெருக்கத்துக்கு கொண்டு போறாரு வெற்றிச்செல்வன். எல்லா கதைகளை பத்தியும் அழகுநிலா சொல்லிட்டாங்க. ஒரு கதையோட ஆரம்பத்துல இருந்து இறுதி வரைக்கும் எல்லா கதையும் சொல்லிட்டு போயாச்சு. சரி, நம்மளும் அப்புறம் அதை தானே தொடரும், வேற எதை தொட முடியும். ஒரு ரெண்டு கதைகளை மட்டும் கொஞ்சம் உள்ள போகலாம் அப்படின்னு நினைச்சிருக்கேன். தெய்வம் பார்த்தவன்னு ஒரு கதை. அவருடைய ஒரு கதையை வந்து அவங்க பார்க்குற பார்வைக்கும் நம்ம பார்க்குற பார்வைக்கும் வேற இருக்கும். அவங்க ஒரு கோணத்துல ஒரு அரசியலை வச்சு பார்ப்பாங்க, நம்ம வேற ஒரு கோணத்துல பார்ப்போம். எனக்கு வந்து இந்த தெய்வம் பார்த்தல் கதை வந்து பொதுவாக நமக்கு வீட்டுல எல்லாம் யாருக்கும் உடம்புக்கு முடியலை, இல்லை ஏதாச்சும் குடும்பத்துல சூழ்நிலை சரியில்லைன்னா வீட்டில் இருக்க பெரியவங்க ஒரு எட்டு போய் சாமி பார்த்துட்டு வந்துருவோம் அப்படிம்பாங்க. அது நம்ம குலதெய்வமா இருக்கலாம், இல்லை யாரோ ஒரு சாமியாரா இருக்கலாம். அங்கே போயிட்டு வந்தா ஒரு மனநிறைவும் ஒரு நம்பிக்கையும் பிறக்குதா அவங்க நம்புறாங்க. அப்படிதான் அந்த கீதாரி அப்பா வந்து தான் கிடையமர்த்தி வாழ்ந்த அந்த தஞ்சை பகுதியை போய் பார்த்துட்டு வந்தா தனக்கு ஒரு மனநிறைவு கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. இப்ப இந்த அப்பாவும் இப்ப சமீபத்துல இட்லி கடை படம் பார்த்தோம், அதுல வர்ற அந்த அப்பாவோட மன ஓட்டமும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த படத்துல இயக்குனர் ராஜமுருகன் ஒரு பாட்டு எழுதியிருப்பாரு. எத்தனை சாமி வந்தது வாங்குற அந்த பாடல்ல ஒரு வரி வரும். 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நிலம் இது பாறையா, வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்குது பாறையா. அதாவது தான் பாடுபட்டு உருவாக்கணும்னு தனக்கு பின்னாடி அதை எடுத்து நடத்த யாருமற்று அழிந்து போவதை பொறுக்காத ஒரு தகப்பனின் வழி. அதை சொல்லிட்டு இது வந்து அந்த வழி வந்து எதுல வேணாலும் இருக்கலாம். ஒரு வேளாண்மை செய்யறவங்க தகப்பனா இருக்கலாம், இல்ல வர்த்தகம் செய்யறவங்களா இருக்கலாம், இல்ல இந்த கதையில வர்ற மாதிரி ஆடு மாடுகள் வளர்ப்பவர்களா இருக்கலாம். அந்த தகப்பன்களின் வலியும் ஏக்கமும் ஒண்ணுதான். அந்த பாடல் அடுத்த ஒரு வரி வரும். கோடி விளக்கா ஏந்தி கிடந்த வீடு இருந்தது ஏனையா, மாட விளக்கா நீயும் விளக்கான் வீடு ஏங்கி நிற்கிறையான அந்த பாடல் வரி வரும். படத்துல வந்து தனுஷ் அந்த வீட்டுல ஒளி ஏத்திட்டாரு. ஆனா இன்று எத்தனை மகன்களால் அத்தகைய வீடுகள்ல திரும்ப ஒளியை கொண்டு வந்துட முடியும்? இன்றும் பல மகன்கள் அயல் தேசங்கள்ல பொருளாதார அகதிகளாகத்தான் நம்ம வந்துகிட்டு இருக்கோம். இப்ப இந்த கதை வந்து அந்த ஒரு தகப்பனுடைய வலியை வந்து ரொம்ப அழகா கடத்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பெட்டையாடு கதையை பத்தியும் அழகுநிலா எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இந்த தெய்வமாட்டல் கதையில அவங்க அப்பா ஒரு வரி சொல்லுவார். பாடல் 3 முப்பதா சொல்லியிருப்பாங்க. பஞ்சத்துக்கு நோகல, பாலுங்கிணறு தேடல, எடப்பைய கோல் எடுத்து நடந்ததால காடு விளைஞ்ச கதை தெரியுமா, களமெல்லாம் நெல்லு கிடந்த கதை தெரியுமான்னு அந்த பாடல் இருப்பார். அப்ப அந்த பாடல் உதிக்கும் போது அவருக்குள்ள எவ்வளவு ஒரு நம்பிக்கையும் பெருமிதமும் இருந்திருக்கும். நம்ம இன்றைக்கு இருக்க அந்த இளைய தலைமுறை வந்து சமூக நெருக்கடியினால அங்கிட்டு இங்கிட்டு அலையிறதை பார்த்து தன் மகன்கிட்ட அந்த அப்பா சொல்றது மாதிரி இருக்கும், இந்தாடா இத்தனை தலைமுறையா நம்மளை காப்பாத்தின இந்த ஆடுகளா உன்னை கைவிட்டு போகுது, இந்த ஆடுகளை கெட்டியா பிடிச்சிக்க அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த கதை இருக்கும். இப்ப இந்த பெட்டையாடு கதையில வந்து அந்த கதையோட கரு ரொம்ப அழகா இருக்கும். இன்றைய காலகட்டத்துக்கு மிகவும் பொருந்தக்கூடிய கருவா அந்த கதை இருக்கும். சரி, உங்களை யாரெல்லாம் ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு அதிகமா சமூக வலைதளங்களை பயன்படுத்துறீங்க? கை தூக்க சொன்னா பெரும்பாலும் எல்லாருமே தூக்குவோம். 2002ல ஒரு ஆய்வு வெளியாகுது. என்ன சொல்றாங்கன்னா, சமூக வலைதளங்களை 2 மணி நேரத்துக்கு அதிகமா பார்க்குறவங்க தங்கள் கணவர் அல்லது தங்கள் மனைவி மீது 2.5 மடங்கு அதிக சலிப்புணர்வும் நிறைவின்மையும் அடைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அந்த ஆய்வு சொல்லுது.
எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. என்னமோ கணவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாருலாம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ல யாரோ ஒருத்தர் தன் மனைவியோடு மாலத்தீவுக்கு போயிட்டு வந்து ரீல்ஸை பார்த்தாலே போதும், அது நம்மளோட எண்ணங்கள்லாம் நஞ்சம் பரப்பிடுது. ஸ்லோ பாய்சன் வாங்கல்ல, அது மாதிரிதான். நம்ம இந்த பெட்டையாடு கதையிலையுமே அந்த ஒரு பெண் வந்து இப்படிதான் தன்னோட நிலையை அடுத்தவர்களோடு பொருத்தி பார்த்து தன்னோட இல்லற வாழ்க்கையவே கேள்விக்குறியாக்குறான். அதை வந்து ஒரு இடத்துல ஒரு காட்சி வரும். இந்த சமூகம் வந்து அந்த கணவனை இழந்த ஒரு பெண்ணை, இரண்டு கை குழந்தையோடு இருக்க பெண்ணை, அந்த சமூகம் அந்த பெண்ணின் மீது வன்மத்தை கக்குது. அதுக்கு ஒரு காட்சி வச்சிருப்பாரு. என்னன்னா, தன் மேல் எங்கும் முட்களை வளர்த்து விட்டு அதில் இரண்டு பட்டாம்பூச்சிக்கு கூடு கட்டி கொண்டிருந்தாள். இந்த வரியை பார்க்கும்போது எவ்வளவு ஒரு வலி நிறைந்த அந்த வரி. ஒரு கைமண்ணா இருக்க பெண்ணை இந்த சமூகம் பல நெருக்கடிகளுக்கு உள்ள தள்ளுது. அதுல இருந்து அவ மீண்டு ஒரு பட்டாம்பூச்சியா பறக்கணும்னு துடிக்கிறா, தன் கனவுகளை நோக்கி பறக்கணும்னு துடிக்கிறா. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு கரு. எனக்கு அந்த கதை வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ரொம்ப பொருந்துறது மாதிரி இருந்துச்சு. அது மாதிரி இந்த வெற்றியோட கதைகள்ல பெண்கள் கதாபாத்திரம் வந்து ரொம்ப பலமானவர்களா இருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த பெட்டையாடு கதையில வர்ற பெண்ணா இருக்கட்டும், இல்ல வானக்கண்ணி கதையில வர்ற சரசும் செல்வியா இருக்கட்டும், ரொம்ப மனபலம் மிக்கவர்களா இருப்பாங்க. செவ்வாழி கதையில வர்ற பெண் வந்து மனபலத்தோடு உடல் பலம் மிக்கவராகவும் விளங்குவாங்க. அவங்க வந்து எத்தகைய சூழலையும் தாங்கி நிற்போம். என்ன ஒரு ஆணால முடிகிறது ஒரு பெண்ணால முடியாதா, நம்ம பார்த்துக்குவோம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மை தான் அந்த எல்லா பெண்களுக்கும் இருக்கும். சமீபத்துல நீயா நானால ஒரு செய்தி வந்து ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு. அந்த கணவனை இழந்த பெண்ணிற்கு தனது மகன் அந்த கணவனின் தம்பியவே மரணம் செய்து வைப்பாங்க. இந்த செய்தியை பார்த்தோம்னா எல்லாரும் புரட்சி அப்படி இப்படி பொங்கிட்டு இருக்கும்போது வெற்றி ஒரு பதிவு போட்டார். அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது நம்ம மரபு தான் அப்படின்னு பல ஆதாரத்தோட அந்த பதிவு போட்டிருப்பாரு. தோப்பா கூட ஒரு நேர்காணல்ல சொல்லியிருப்பாரு, இந்த தமிழக மக்கள் பண்பாட்டுல 70% பேர் வந்து விதவை மறுமணமும் மனமுறிவும் இயல்பா தான் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. ஒரு 30% வேணா அப்படி இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு. அப்ப நம்ம மரபை மறந்ததின் விளைவு தான் இன்னைக்கு இந்த மாதிரி செய்திகள்லாம் ஒரு புதிய புரட்சியா தெரியுது. அதை செய்யறவங்க புரட்சியாளர்களா தெரியுறாங்க. எப்பயுமே நம்ம இயல்புல இருக்கும்போது அது வந்து இயல்பா எல்லாருமே அதை பண்ண ஆரம்பிப்பாங்க. அதை தூக்கி வேற ஒரு இடத்துல கொண்டு போய் வைக்கும்போது அதெல்லாம் அவங்க பண்றதுப்பா, நம்ம பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். இது அப்ப நம்ம மரபை வந்து நம்ம தேடி பார்க்கணும். இந்த செட்டியோட கதையில இன்னொரு ஒரு நிகழ்வு சமீபத்தில் நடந்துச்சு. செல்வ பிருந்தாங்கிற ஒரு பெண்ணு 2 ஆண்டுகளா 300 லிட்டர் தாய்ப்பாலை வந்து தானமா கொடுத்துருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஆசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் இடம் கிடைச்சிச்சு. அந்த பெண் பாராட்டத்தக்க பெண், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ஏன் சொல்றேன்னா, தமிழ்நாட்டுல வெறும் 60% குழந்தைகள் தான் பிறந்த ஒரு மணி நேரத்துல தாய்ப்பால் பருகுறாங்க. இது எவ்வளவு பெரிய அவலம்! பிறந்த ஒரு மணி நேரத்துல தாய்ப்பால் வந்து எல்லா குழந்தைகளுக்கும் கிடைக்கணும். அதுதான் நம்ம இந்த சமூகம் செய்யறது. ஆனா இன்னைக்கு பல தனியார் அமைப்புகளும் அரசும் பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து இன்னைக்கு நம்ம 60% தொட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இன்னும் குறைவாக இருக்கு. வெற்றிச்செல்வன் வந்து தன்னோட தண்டுகால கதையில ஒரு காட்சி வச்சிருப்பாரு. அதாவது ஒரு தாயும் மகனும் ஒரே நேரத்துல குழந்தைகளை பெற்றெடுக்கிறாங்க. தாய் அப்ப அந்த பெண்ணுக்கு மகளுக்கு வந்து தலைச்சம் இல்லைங்கிறதுனால பால் இல்லாம போயிருது. அப்ப அந்த அம்மா வந்து தன்னோட மகளுக்கும் தன்னோட பேரனுக்கும் ஆளுக்கு ஒரு முறையில பால் கொடுத்ததா ஒரு காட்சி வச்சிருப்பாரு. இதெல்லாம் நம்ம கிட்ட இயல்பாவே இந்த மரபு இருந்திருக்கு. இப்ப இதெல்லாம் நம்ம கைவிட்டுட்டு இன்னைக்கு தாய்ப்பால் கொடுக்கறதுக்காண்டி ஒரு அமைப்பு உருவாக்க வேண்டியது இருக்கு. தனியார் அரசு வந்து திட்டங்கள் இருக்க வேண்டியது இருக்கு. அப்ப நம்ம மரபின் கூறுகளை நம்ம எங்கேயோ தவற விட்டுட்டோம். அப்ப இத்தகைய கதைகளின் மூலியமா தான் நம்ம மரபின் வேர்களை நம்ம கண்டடைய முடிகிறது. வெற்றி செல்வன் அதை திரும்ப திரும்ப தன்னோட கதைகள்ல ஒரு இயல்பா ஒரு காட்சியில கடந்து போயிடுவார். அதை வந்து நீங்க வந்து உன்னிப்பா அந்த காட்சிகளை கவனிச்சோம்னா தான் அதுல இருக்க அரசியலும் அந்த வேரையும் நம்மளால பிடிக்க முடியும். இவரோட கதை வந்து இன்னொன்னு ஒண்ணு கவனிச்சு, இந்த வெள்ளி நட்சத்திரங்களை வைத்து நேரம் கணிப்பது, அது அந்த மக்கள்கிட்ட அந்த சமூகத்துக்கிட்ட இயல்பாவே அந்த பழக்க வழக்கம் இருந்திருக்கு. நம்ம இன்னைக்கு என்னைக்கு கையில மொபைல் வந்துச்சோ அன்னைக்கே நம்ம மேல பாக்குறத நிப்பாட்டிட்டு எல்லாரும் கீழே பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த அறிவு தொடர்ச்சி இருக்குல்ல, இந்த அறிவு தொடர்ச்சியை நம்ம அப்படியே ஒரு வேற கத்திரிக்கோலை வச்சு கட் பண்ற மாதிரி இந்த அறிவு தொடர்ச்சியை நம்ம நிப்பாட்டிட்டோம். இது போல களவிலிருந்து தற்காத்துக் கொள்ளும் முறையும், ஆடுகளுக்கான நோய், அதற்கான மருத்துவம் போன்ற இந்த மரபு கூறுகளை வெற்றி தன்னோட கதைகள்ல வெறும் இயல்பா அப்படியே பரப்பி விட்டுருக்காரு. நீங்க இது வந்து இதுக்காண்டி வச்சிருக்காங்களா தெரியாது, அது அவங்களோட இயல்பு. அப்ப இந்த மாதிரி மக்கள்கிட்ட உயிர் அந்த வாழ்வியல் தன்மை நிறைந்த அந்த உயிர்த்தன்மை நிறைந்த கதைகள் மூலியமா தான் நம்ம வந்து இந்த மாதிரி பண்பாட்டு வேர்களை கண்டுபிடிக்க முடியும். நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, வெற்றியோட கதைகளை நான் படிச்ச வரைக்கும் சில விமர்சனங்களை வைக்கலாம். ஒரு 3 விமர்சனங்கள் வெற்றிக்கு வந்து நான் சொல்லலாம்னு ஆசைப்படுறேன். வெற்றியோட எழுத்துக்களை தொடர்ந்து படிக்கிறதுனால சில காட்சிகள்லாம் திரும்ப திரும்ப வருதோ, ஒரே விதமா இருக்கோ அப்படிங்கிற ஒரு ஐயம் இருக்கு. அது என்ன ஆகும்னா ஒரு கட்டத்துல அயற்சி உண்டு பண்ணிடுமோங்கிற ஒரு பயமும் இருக்கு. அதை வந்து வெற்றி கொஞ்சம் மாற்றணும். குறைந்தபட்சம் தன்னோட கடையில எருமைகளையும் மாடுகளையும் மாற்றி இணைத்துக்கிட்டா இன்னும் நல்லா இருக்கும்னு தோணுது. அடுத்து விவரணைகள் வந்து பல இடங்கள்லாம் ரொம்ப அபாரமா வந்திருக்கு. இருந்தாலும் சில இடத்துல ஒரு அந்நியத்தன்மை தோணுது. அந்த விவரணை படிக்கும்போது அது மட்டும் தனியா தெரியும். உதாரணத்துக்கு முகம் வாடி போவதை வந்து ஒரு இடத்துல சொல்றாரு. பூ பூத்த மரம் ஒன்று தீக்கொழுந்து பட்டு சட்டென வாடி போவதை போல் போயிருந்தது அப்படின்னு அந்த முகம் வாடி போனது ஒரு இடத்துல அந்த கதையை படிச்சுட்டு வரும்போது அந்த ஒரு இடம் மட்டும் தனியா தெரியுது. அப்ப இது விவரணையும் வைக்கலாம், அது வந்து கதையில இருந்து தனியா தெரியக்கூடாது. இது இன்னொரு ஒரு காட்சி வச்சிருப்போம், அது ரொம்ப அழகா வந்திருக்கும். ஒரு பெண் வந்து கோபத்துல இருக்கா, கோபத்துல சமைச்சுக்கிட்டு இருக்கா. அந்த காட்சியை சொல்லும்போது, அடுப்பில் பற்ற வைத்த நெருப்பை யாரோ வானில் தூவி விட்டது போல எரிந்து கொண்டிருந்தது அந்தி, அவளும் சேர்ந்து எரிந்து கொண்டிருந்தாள் அப்படின்னு ஒரு இடத்துல இது வச்சிருப்பாரு. இது வந்து கதையோட படிக்கும்போது அது நம்ம பாட்டு இயல்பா கடந்துடுறது மாதிரி இருக்கு, ஏன் தொத்திக்கிட்டு நிக்கல. இப்ப இந்த மாதிரி விவரணைகளை உவமைகளை கொண்டாந்து வைக்கும்போது வெற்றி கொஞ்சம் கூடுதல் கவனத்தில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அவரோட எழுத்துக்கள் வேறு பாய்ச்சலுக்கு போகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அடுத்து மூன்றாவது, வெற்றி பெரும்பாலும் தான் கேட்ட அல்லது தனக்கு தெரிந்த நிகழ்வுகளை கதையாக்குவார். அது அந்த கதைகள்ல ஒரு உயிர்த்தன்மை இருக்கும். அந்த வரிகளை வந்து நம்மளால எளிதா புரிஞ்சுக்க முடியும். அது வந்து வெற்றி கிடைத்த வெற்றி தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இந்த கதை வந்து புனை உலகத்தின் சாத்தியங்களை தொட்டுச்சா அப்படின்னு நம்ம வெற்றி யோசிச்சு பார்க்கணும். அந்த கதையை கொண்டாந்து அப்படியே நம்ம சொல்றது இருக்கு, கதையை நிகழ்ந்த கதையை அப்படியே சொல்றதுன்னு இருக்கு. புனைவுல இன்னும் நீங்க அதை வந்து வேறு விதமா மாத்தணும், இன்னும் அதுக்கு அதை வந்து வேறு விதமா சொல்ல முடியும். அதை வந்து வெற்றி யோசிச்சு பார்க்கணும்னு சொல்றேன். இதான் மூன்று விமர்சனங்கள். அடுத்து இப்ப எல்லாரும் வைக்கிற கேள்விதான், அழகுநிலா கூட அந்த கேள்வியை சொன்னாங்க, நீங்க திரும்ப எழுதுங்கன்னு. ஏன் திரும்ப திரும்ப ஆடு கிடையினே உங்களோட எழுத்து சுத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு வெற்றிகிட்ட கேட்டப்ப, இல்ல இல்ல இன்னும் நான் எழுதி முடிக்கல, இன்னும் கொஞ்சம் வச்சிருக்கேன் அடுத்த தொகுப்புக்கு. யோ நீ என்ன அடுத்த தொகுப்பு ரெடி பண்ணிட்டு இந்த தொகுப்பை வெளியிடுவாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு, ஏன்னா அடுத்த தொகுப்பு வச்சிருப்பாரு, இந்த கொஞ்ச நாள்ல அடுத்த தொகுப்புக்கான வெளியீட்டுக்கான வேலையை ஆரம்பிச்சிருவாரு. சோமாலிய பெண் எழுத்தாளர் ஒருத்தவங்க இருக்காங்க, சக்ரித் சையத் சால் அப்படின்னு. அவங்க the last nomad அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்காங்க. அந்த பெண் வந்து சிறுமியா இருக்கும்போது அவங்க தாய் வந்து அவங்க பாட்டிக்கு துணையா இருக்கணும்னு அவங்கள கொண்டு போய் பாலைவனத்துல வசிக்கிற தன்னோட தாய் வீட்டுல விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த பெண் சிறுமியா அந்த பாலைவனத்துல வாழ்றாங்க. அந்த பாட்டியோட குடும்பம் எப்படின்னா பாலைவனத்துல தண்ணீரையும் மேய்ச்சல் நிலங்களையும் தேடி அலையும் ஒரு அலைகுடி வாழ்க்கையை வாழ்றாங்க. இந்த பெண்ணும் அந்த இடத்துல இருந்து வளர்ந்து அவங்களோட வாழ்க்கை முறையை கத்துக்கிறாங்க. ஆனா இந்த பெண்ணோட குடும்பம், அவங்க அப்பா அவங்க அண்ணன் நகர்ப்புறங்கள்ல வாழ்றாங்க. அவங்களாம் படிச்சு வேற வேலைக்கு போய்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல இந்த பெண்ணும் இந்த நிலத்துல இருந்து வெளியேறும் சூழல் உருவாகுது. அப்ப இந்த பெண்ணுக்கு இந்த அலைகுடி இனக்குழுவின் வரலாறு, வாழ்க்கை முறை இந்த பெண்ணுக்கு தெரியும். இதை அடுத்த தலைமுறைக்கு கடத்தணும், அது என்னோட பொறுப்பு அப்படின்ட்டு அந்த நாவல் எழுதுறாங்க. அப்ப அவங்கள்ட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, ஆப்பிரிக்கால ஒரு பழமொழி இருக்கு, ஒரு முதியவர் இறந்தால் ஒரு நூலகம் எரிக்கப்பட்டதுக்கு சமம் அப்படின்னு. இந்த குறிப்பிட்ட அறிவு நூலக வச்சிருக்க அறிவு நூலகத்தை வச்சிருக்க கடைசி நபர் நான் தான். என் குடும்பத்தில் நான் தான் எனக்கு தான் இந்த அறிவு தெரியும், இவங்களோட வாழ்க்கை தெரியும். நான் வந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்லாட்டினா அவ்வளவுதான், இது என்னோட அழிஞ்சு போயிடும், இது என்னோட கடமைன்னு அவங்க எனக்கு நாவல் எழுதுனாங்க. அத்தகைய கடமைகள் தான் வெற்றி என்னும் படைப்பாளியை உருவாக்கி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். வெற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் வலியை சொல்லாட்டினா உனக்கு எப்படி தெரியும் எனக்கு வலிக்குதுன்னு? நான் சொல்லித்தானே, அதை சொன்னாதானே உனக்கு தெரியும். இதை வந்து அவரோட இந்த அரசியலை அவரோட கவிதையில் ஒன்று சொல்லியிருப்பார். அநியாயம்ங்கிற ஒரு கவிதை. மேய்ச்சல் நிலம் தேடி சாலையில் அலையும் கடைசி கீதாரியின் கடைசி கிடைமாடு நான் தான். என் மேய்ச்சல் நிலம் என்பது நீங்கள் நின்று கொண்டிருக்கும் இந்த இடமாக கூட இருக்கலாம், அல்லது உங்கள் தேவைக்கு கட்டிய இந்த பகட்டு மாளிகையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் வேலி போட்டு தடுத்த அந்த மலைக்காடுகளாக இருக்கலாம். இப்படியாக எல்லாவற்றையும் நீங்களே எடுத்துக்கொண்ட பின் நான் சாலையில் காகிதம் பொறுக்குவதும் என் மேய்ப்பான் அரபு நாட்டில் ஒட்டகம் மேய்ப்பதும் நியாயம்தானே அப்படின்னு சொல்லுவார். இத்தகைய அவரோட வலியையும் அவர் முன்வைக்கிற அரசியலையும் அந்த ஒரு கவிதையில சொல்லியிருப்பார். இது போன்று இலக்கியத்தின் வழியே தங்களோட வாழ்க்கையையும் வலியையும் கடத்துவது என்று வெற்றி செல்வனும் இன்னும் கிடைசார் செயல்பாட்டாளர்களும் முடிவெடுத்து அது ஒரு பெரும் பயணத்தை தொடங்கியிருக்காங்க. அந்த வகையில் இவர்களது எழுத்துக்கள் கதைகளாக இருக்கட்டும், கவிதைகளாக இருக்கட்டும், கட்டுரைகளாக இருக்கட்டும், ஒரு வரலாற்று ஆவணமாக நாளைய தலைமுறையினருக்கு ஒரு இனக்குழுவின் வாழ்வியலை சொல்லும் கதைகளாக இருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. வாழ்த்துக்கள் வெற்றி. நன்றி.
எனக்கா நேரம் இல்லைன்னு சொன்ன நானே இந்த வாய்ப்பை எடுத்துக்கிறேன் அப்படின்னு வந்து பல்வேறு தரவுகளோடு பல தகவல்களையும் தன் உரையில் நம்மோடு பகிர்ந்த நண்பர் வினோத் அவர்களுக்கு நன்றிகள்.